Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி நான்குல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற அரைக்கோள ஓட்டின் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் மற்றும் பத்து சென்டிமீட்டர் ஆகும். அது உருக்கப்பட்டு பதினான்கு சென்டிமீட்டர் விட்டம் உள்ள ஒரு திண்ம உருளையாக்கப்பட்டால் அவ்வுருளையின் உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உள்ளீடற்ற அரைக்கோளம். ஸோ உள்ளீடற்ற அரைக்கோள வடிவ ஓடு ஒன்று இருக்கு. இதன் உள் ஆரம் மற்றும் வெளி ஆரம், அதாவது விட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிக்கிறோம். உள் ஆரம் அப்படின்னு சொல்லும்போது உள்விட்டம் ஆறு centimetre. So R equal to விட்டம் பை ரெண்டு, ஆறு பை ரெண்டுன்னு சொல்லும்போது உள்ளாரம் வந்து மூன்று சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்குது. ஸோ உள்ளாரம் மூன்று சென்டிமீட்டர், வெளி ஆரம் வந்து நமக்கு இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிற தூரம். ஸோ இது வந்து இந்த விட்டத்தில் பாதி. So capital R equal to capital D by ரெண்டு. ஸோ பத்து பை ரெண்டுன்னு போடும்போது வெளி ஆரமானது ஐந்து சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்குது. ஸோ வெளி ஆரம் ஐந்து சென்டிமீட்டர், உள்ளாரம் மூன்று சென்டிமீட்டர் இருக்குது. இந்த அரைக்கோள வடிவ ஓட்டை வந்து நமக்கு எதா மாற்றுறாங்க அப்படின்னா திண்ம உருளையாக, ஒரு திண்ம உருளையாக மாற்றுறாங்க. ஸோ இந்த உருளையின் விட்டம் கொடுத்துருக்குறாங்க. விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். R equal to D by two. So பதினான்கு பை ரெண்டுன்னு சொல்லும்போது ஏழு சென்டிமீட்டர் ஆரம். ஸோ ஏழு சென்டிமீட்டர் ஆரம் கொடுத்துருக்காங்க. இந்த உருளையின் உயரம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இந்த அரைக்கோள வடிவ ஓட்டை வந்து உருக்கி தான் இந்த உருளை வடிவ திண்மம் வந்து உருவாக்குறாங்க. ஸோ இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் நமக்கு சமமாக இருக்கும். அதை பயன்படுத்தி ஈஸியாக இந்த உருளையின் உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். இந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் கன அளவு இந்த உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டு பை மூன்று pi R cube minus small r cube equal to உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ரெண்டுலேயுமே ஆரம்ங்கிறது வேற வேற மதிப்பு கொண்டது. ஸோ இங்கே ஆர் ஒன்னுன்னு கொடுத்துக்கிறோம், இங்கே ஆர் டூன்னு கொடுத்துக்கிறோம். இப்போ நம்ம மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். ரெண்டு பை மூன்று பை பெருக்கல் இங்கே வெளி வெளிவட்ட ஆரம் ஐந்து சென்டிமீட்டர். ஸோ ஐந்து கியூப் மைனஸ் உள்ளாரம் மூன்று சென்டிமீட்டர். ஸோ மூன்று கியூப் ஈக்குவல் டு பை பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு ஏழு, ஏழு ஸ்கொயர் பெருக்கல் உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ ஹெச்சை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு மற்ற மதிப்புகள் அனைத்தையும் இங்கே கொண்டு வர்றோம். ஸோ ரெண்டு இங்கே தொகுதியில் ரெண்டு பெருக்கல் பை பெருக்கல் ஐந்து கியூபின் மதிப்பு நூற்றி இருபத்தி ஐந்து மைனஸ் மூன்று கியூபின் மதிப்பு இருபத்தி ஏழு பை மூன்று. இங்கே பெருக்கல்ல இருக்கக்கூடிய எண்கள் அனைத்தும் இங்கே வகுத்தல்ல வரும். ஸோ பெருக்கல் பை பெருக்கல் ஏழு ஸ்கொயர். ஸோ ஏழு பெருக்கல் ஏழுன்னு எழுதிக்கிறோம். ஸோ இங்கே பை பை கேன்சல் ஆயிரும் நமக்கு. அடுத்து நூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஏழாக கழிக்கும் போது தொண்ணூற்றி எட்டு வந்து நமக்கு கிடைக்கும்.
தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற மதிப்பை இங்கே பிரதியிடுறோம். ஸோ ரெண்டு பெருக்கல் நூற்றி இருபத்தைந்து மைனஸ் இருபத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு பை மூன்று பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு ஈக்குவல் டு ஹெச். ஸோ ஒரே ஏழு ஒரே ஏழு மீதி ரெண்டு இருபத்தி எட்டு, நான்கு ஏழா இருபத்தி எட்டு. ஸோ ஒரே ஏழு ஈரேழா பதினான்கு. ஸோ நமக்கு ஹெச்சின் மதிப்பானது என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா நான்கு பை மூன்று. ஸோ இதை வகுக்கும்போது ஒரு மூன்று மூன்று ஒரு மூன்று மூன்று மீதி ஒன்று, புள்ளி வச்சு ஜீரோ சேர்க்கும்போது பத்தாக மாறும். மூன்று மூன்றா ஒன்பது மீதி ஒன்று, ஜீரோ சேர்க்கும்போது மூன்று மூன்றா ஒன்பது அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ ஹெச்சின் மதிப்பானது ஒன்று புள்ளி மூன்று மூன்று. அனைத்து மதிப்புகளும் சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால இங்கேயும் அலகு வந்து நம்ம சென்டிமீட்டரில் கொடுத்துக்கிறோம். இதுதான் நமக்கு தேவையான உருளையின் உயரம். நமக்கு கணக்கில் ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள ஓடு கொடுத்துட்டு அதை வந்து உருக்கி ஒரு திண்ம உருளையாக மாற்றுறாங்க. இந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்திற்கு உட்புற ஆரம் மற்றும் வெளிப்புற ஆரம் ரெண்டும் கொடுத்துட்டாங்க. இந்த உருளைக்கு ஆரமும் கொடுத்துட்டாங்க. ஸோ உயரம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை உருக்கி தான் இதாக மாத்துறதுனால இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமமாக இருக்கும். ஸோ ஃபார்முலாவை பயன்படுத்தி அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு உயரம் ஹெச்சின் மதிப்பு கிடைச்சிருச்சு.